இந்த மேடை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியா, ப்ளசண்டா, எல்லாருமே ஒரு பாசிட்டிவா, ஒரு அன்பா பேசுறாங்கல்ல. சமீபத்துல ஒரு மேடையில பார்த்துருக்காங்க, ரொம்ப அநியாயமா திரும்ப mysskin பேசணும். அவ்வளவு வல்கரா பேசணும் அவசியமே கிடையாது. இயக்குனர் தான் என்ன வேணா பேச முடியாது. அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன், ரொம்ப நம்மளுக்கு தலைக்குனிவா இருந்துச்சு. tamil cinema வந்து இந்திய சினிமால வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு tamil cinema. tamil cinema இயக்குநர்கள் மட்டுமல்ல, தொழில்நுட்ப கலைஞர் அனைவரையும் வந்து இந்திய சினிமா லெவல்ல ஒரு பெரிய மதிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல, தென்னிந்தியாவில இருந்து மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் வந்து இந்த மேடையில அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ functions, audio launch, trailer release, success meet, இந்த மாதிரி. அந்த மாதிரி மேடையில வந்து எவ்வளோ பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க, நீங்கெல்லாம் பெண் பத்திரிகையாளர் இருக்கீங்க, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அங்கே வந்துட்டு மோத்தாங்கம்மான்றது பேசிக்கிங்க, வெளியே பேசிக்கிங்க. ஒரு மேடை நாகரிகம் ஒன்றும் இல்லையா? என்ன வேணா பேசுறதா? அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க, அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கீங்கன்னு சொல்றீங்க, அவ்வளோ உலகம் பூரா புக்ஸை படிச்சிருக்கேன்றீங்க. அப்புறம் என்ன அறிவு இருக்கு உங்களுக்கு? குறைந்தபட்சம் நாகரிகம் வேணாமா? ஒரு மேலே பேசுற பேச்சா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கு, எல்லாத்துக்கும் பெண்க, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க. ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம். இந்த மேடை எவ்வளோ நாகரிகமாக சொல்லிருக்காங்க. யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது. தம்பின்னு கூப்பிடுறது வேற. தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுறோம், வாடா தம்பி, உட்காரா தம்பி, எந்திரா தம்பி, அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும். அது முக்கியம் ரொம்ப. அப்படி உங்களை யார் அண்ணன் நினைச்சான்னு தெரியல. எல்லாத்தையும் சக்கட்டு மடிக்கு வாடான்றாரு, போடான்றாரு, உட்காருன்றாரு. இதெல்லாம் இன்னைக்கு பேச நினைக்கல, தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் mysskin பேசுற பேச்சுக்கள். சமீபத்தில் அண்ணன் பாலா அண்ணனுக்கு வந்து 25th year கொண்டாட்டம். அங்கே பார்த்தா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா, அவன் தான் பாலா. இங்க வந்து இளையராஜா வந்து அவன் தான் இளையராஜா. யாரா நீ? நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்குற tamil cinema ல? ஒண்ணுமே புரியல. ஒரு போலி அறிவாளி கூட சொல்லுவோம். அதாவது அன்னைக்கு மேடையில் உட்கார்ந்தவங்களாம் மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குனர் அமீர் ஆகட்டும், வெற்றிமாறன் சார் ஆகட்டும், ரஞ்சித் சார் ஆகட்டும். பணங்களுக்கு வியாபாரிட்ட வந்து பர்கர் வியாபாரி உட்கார மாதிரி உலக சினிமாவில வந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயிச்ச ஒரு போலி அறிவாளி mysskin. எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமா ஒரு மேடையில வந்து ஒரு ஆணுறுப்பெல்லாம் சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா tamil cinema இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன். நான் எப்பயுமே ஷூட்டிங் ஸ்பாட் போனாலும் சரி, இயக்குனர் என்ன சொல்றதோ அதை நான் வந்து அப்படியே கேட்டு அனுப்பேன். ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன், ஒரு களிமண் மாதிரி போவேன். என்னை எப்படி வேணா வடிக்கலாம், எப்படி வேணா எழுதலாம், எதையுமே நான் பண்ண மாட்டேன். என்ன என் கூட ஒர்க் பண்ண உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ப்ரொடக்ஷன் சைடு சரி, மற்ற விஷயம் ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது. ஏன்னா நம்ம கீழேருந்து வந்திருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். tamil cinema, tamil சினிமாவையும் tamil cinema இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான். ஆனா அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு. ஸோ mysskin அவர்களே, நீ தம்பியா இருக்கலாம், அண்ணன் இருக்கலாம், இல்லை என் ஒத்த வயதா இருக்கலாம். சினிமா சொல்லுவாங்கல்ல, உங்க அம்மா எங்க அம்மா இல்லை, சினிமாடான்னு. சினிமா இது. நீங்க வந்து ஒன்றும் ஒரு ட்ரெண்ட் செட் ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்க வந்து ஜெயிக்கல. குத்தாட்ட பாடல்கள் ஒரு சாதாரண கதையில் எடுத்தான் ஜெயிச்சிருக்கீங்க. suseenthiran மாதிரி மண் சார்ந்த வெண்ணிலா கபடிகள் எடுத்தோம், அமீர் அண்ணன் மாதிரி ஒரு பருத்திவீரன் எடுத்தோம், சந்தி சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம், பாலாண்ண மாதிரி சேது படம் எடுத்தோம், பாலாசித்தல் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம், ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீ படம் பண்ணல. வெளிநாட்டு படங்களுடைய மோகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஆள். ஸோ நீங்கள் வந்து ஒரு போலி புத்திசாலி, அதை நான் வச்சுக்கிட்டு பிறகு இன்னும் பல மேடைகள் நீங்கள் பேசலாம், கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க. எல்லாம் மேடையில் சொல்றாரு, வெற்றிமாறனையும் ரஞ்சித் அமீர் இந்த மத்தல குடியார் நீ பார்த்தீங்களா, குடிச்சா கொடுத்தீங்க, கேவலமா இல்லையா? எத்தனையோ பேர் குடிக்காம வந்துடலாம், குடிப்பழக்கம் இல்லாத மேடையில் எப்படி பொத்தாம போக சொல்றீங்க? ஏற்கனவே சினிமாக்காரன் கிளுகிளுன்னு தான் இருக்கு, பார்க்குற பார்வை வேற மாதிரி. இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நினைக்கிறேன். இது வந்து என்னுடைய மனக்குமுறல். ஏன்னா இப்பயும் சொல்றேன், tamil cinema இயக்குநர்ல பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் மொத்தம் அது இதுன்னு பேசுறதை வந்து அனுமதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் வந்து பதிவு பண்ண நினச்சேன். அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஓகே.
அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன், இந்த அந்த டாலோட அன்போட பிரபுவும் நானும் வந்து நான் ஃபர்ஸ்ட் கேமரா பொண்ணு, எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் ஆகணும். ஏன்னா வந்து பூலான் கேட்டு பார்த்துருப்பீங்க, பூலான் வாசம், சாரி சார் படம், அவரை வந்து எலிசா டைரக்டர், அவரை வந்து ஜோதியா கண்ணனா அடிச்சிருப்பான். அப்பயே சொன்னேன், ரூட்டை மாற்றி போயிரு, கரெக்டாக ரூட் ஒரு கிடச்சிருக்கு. நான் tamil cinema கேமராமேன் ஆகிட்டு தான் பண்ணணும். ஆனால் வாழ்க்கை அவனையும் நடிகர் ஆகிடுச்சு. இந்த படத்துல ஒரு முக்கியமான சென்ட்ரல் ஃபிகரா நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு தெரியாது, நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊர்ல இருந்து வந்திருக்கான். ஊர்ல இருந்து அறந்தாங்கி வந்து வெறும் போவேன், எப்ப படுத்துக்கிட்டே இருப்பான். ஏய் என்ன அவன் படுத்துக்கிட்டே இருக்கான், அவன் தான் தம்பி. பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி முன்னாடி நீயா நானா கோபி ஆனார். நீயா நானா கோபியோட அண்ணன் பிரபு. நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆர்டிஸ்ட் ஆகிட்டாப்ல விஜய். ஆனா அவன் இன்னும் வரணும், ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து ஏன்னா டிவி சீரியல் பண்ணிட்டு இருக்காப்புல, திரைப்படங்கள்ல நிறைய படங்கள் நடிக்கணும், எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷம். அதனால இன்னும் நிறைய பொண்ணு தம்பி, உண்மையான தம்பி, சரியா? ஓகே, அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நடிகரானதே நான் மகான் தான் ஃபர்ஸ்ட். ஸோ என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனா, ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனா வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி தெரியும், சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும். பொருளாதார ரீதியாகவும் சரி, அதே மாதிரி ஒர்க் விஷயமா ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம். டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃப். நான் மகன்ல தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து, அதாவது நான் மகனோட கை விட்டுறாம அழகுசாமி குதிரை, ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திட்டு அப்படி கை விட்டுட்டா அடுத்தடுத்து மொத்தம் கூப்பிட்ற கஷ்டமாயிடும். ஸோ ஏன்னா அது வந்து நீங்கள் பாலச்சந்திரன் சார்ட்ட பார்க்கலாம், ஒரு நடிகை அறிமுகப்படுத்தினா தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து என்னைய வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை ரெஜிஸ்டர் பண்ணி என்னைய வந்து ஒரு நடிகனா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா வந்து எனக்கு மனசார சொல்லுவேன். நானும் என் குடும்பமும் எப்பயுமே வந்து சுசிக்கு நன்றி கடனாக இருப்போம். எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து சுசி அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போனா கூட நான் போயிடுவேன். அதுதான் முதல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஏன்னா சுசியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அசிஸ்டன்ட் வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து நான் பார்த்து பேரன்பு மிக்க ஒரு அன்பு தம்பி, மிக திறமையான ஒரு இயக்குனர். நான் சொல்லுவாங்கல்ல, சுத்தமா தொழில் தெரியும், அந்த மாதிரி சுத்தமா தொழில் தெரியும். டைரக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே, அதாவது கன்ஃபியூஸ் இல்லாம பார்ப்போம் ஸ்பாட்ல, நீங்க பதறவே வேண்டாம். அதனால இந்த படம் அவ்வளவு ஃபாஸ்டா முடிஞ்சது காரணமே அதுதான். அமுதேஷ் சொன்ன மாதிரி போனாங்க டக்குன்னு சொல்லிட்டாங்க. அது காரணம் வந்து தொழில் சுத்தமா தெரியும், யாருக்கும் பயப்பட தேவை. நம்மளுக்கு தொழில் சுத்தமா தெரிஞ்சு யாருக்கும் பயப்பட தேவை. கேமரா மட்டும் லைஃபா தம்பி சார் அந்த அளவுக்கு இதான் சொல்ல வரல, அந்த அளவுக்கு கிளீனா இருக்கலாம். அதே மாதிரி என்ன வேணும் தம்பியா, ஆர்ட் என்ன வேணும், காஸ்டியூம் என்ன வேணும், காஸ்டியூம் டிசைன் என்ன கலர் வேணும், எல்லாமே சுத்தமான ஒரு தொழில் தெரிஞ்ச வேலைக்காரன் தான் suseenthiran. ஏன்னா இவ்வளவு நாட்கள் தொடர்ந்து வெள்ளை கபடிக்குள்ள இருந்து இவ்வளவு நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம். மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து 2K kids வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகர்களை வச்சு அடுத்து திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துருவாப்புல. அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோட அன்பு தம்பி சுசி. அதே மாதிரி இந்த படத்துல எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. தம்பி பாலசரவணன், இயக்குனர் முருகானந்தம், முருகரி மேடம், அதே மாதிரி சேமப்பா ஐயா மாணவர்கள், தஞ்சையன் சார், இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு தெரிஞ்சவங்க. எனக்கு தெரியாதவங்க, பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகமாயிருக்காங்க. ஹீரோ உட்பட மீனாட்சி தெரியல. ஸோ எல்லாருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து tamil cinema வில் மட்டும் இல்லை, தென்னிந்திய சினிமாவில் வந்து நிறைய படங்கள்ல நடிக்கணும், வேலை பார்க்கணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏதாவது தவறாக பேசியிருந்தா பத்திரிகை நண்பர்கள்.